அன்பர்களே, அன்பு வணக்கங்கள். அமாவாசை அன்று நம்முடைய முன்னோர்களுக்கு திதி தந்து வருகிறோம். அதை ஒரு வழிபாடாக, ஒரு சடங்காக நாம் செய்து வருகிறோம். ஆனால் அதனால் ஏதாவது பலன்கள் இருக்கிறதா என்று ஆராய்ந்து பார்த்தால் எந்த விதமான பலன்களும் கிடையாது. ஏன்? நாம் அதை ஒரு கடமையாக, ஒரு கடனாக செய்து வருகிறோமே தவிர உண்மையிலே ஆத்மபூர்வமாக, மனப்பூர்வமாக அதை நாம் செய்வது இல்லை. நம்முடைய முன்னோர்கள் நமக்காக வாழ்ந்து சென்றவர்கள். நம்மை பெற்றெடுத்து, நம்மை வளர்த்து ஆளாக்கி, நம்மை படிக்க வைத்து, நமக்கு வேலைகளை கற்றுத்தந்து, வேலைகளை வாங்கி தந்து, நமக்கு சொத்து சுகங்களை எல்லாம் சேர்த்து வைத்து, நமக்கு திருமணங்களை எல்லாம் நடத்தி ஒரு வசதியான வாழ்க்கையை நமக்காக தருவதற்காக அவர்கள் தன்னுடைய ஆயுளையே செலவழித்து தந்து சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அவர்களை நாம் மாதந்தோறும் ஒரு முறையாவது நினைத்து பார்க்க வேண்டும், அவர்களை வழிபட வேண்டும் என்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் செய்து வைத்த வழிமுறைதான் இந்த அமாவாசை என்று செய்கின்ற சடங்குகள். ஏன் அவர்களை நினைத்து பார்க்க வேண்டும், எதற்காக அதை செய்ய வேண்டும் என்றால், மேல் உலகிலே இருக்கின்ற அந்த ஆன்மாக்கள், நம்முடைய குடும்பத்தார், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பெண்கள், நம்முடைய பேரன் பேத்திகள் நம்மை எல்லாம் நினைத்து பார்ப்பார்களா? நம்மை மறந்து விட்டார்களோ? நம் மீது நன்றி உணர்வோடு அன்போடு இருக்கிறார்களா? இல்லை என்றால் நம்மை எல்லாம் மறந்து விட்டார்களா என்று அங்கே ஏக்கத்தோடு, ஒரு வருத்தத்தோடு, ஒரு கவலையோடு மேலே இருக்கிறார்கள். இது அன்றே ரிஷிகளும் யோகிகளும் முனிவர்களும் கூறினார்கள். ஆனால் இன்றைய ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் அது நூறு சதவிகிதம் உண்மை என்று கூறுகிறார்கள்.
அப்போ அங்க நம்மை யாராவது எண்ணி பார்க்க மாட்டார்களா, நம்மை நினைக்க மாட்டார்களா என்று ஏங்கி தவிக்கிறார்கள் பார் அவர்கள். அந்த ஏக்கங்களை நாம் சரியாக நிறைவேற்றவில்லை எனில் அவர்களுடைய ஏக்கங்களும் வருத்தங்களும் கவலைகளும் தான் நமக்கு தோஷங்களாக வருகிறது, வேறு ஒன்றுமே இல்லை. பித்ரு தோஷம் என்று சொல்லுவது வேறு எதுவும் கிடையாது. அவர்கள் மேலே இருந்து படுகின்ற வருத்தம், கவலை, வேதனை, கலக்கம் இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு வளையத்தை ஏற்படுத்தி விடுகிறது. இந்த வளையமானது நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு சூட்சுமமாக வட்டமாக நம்மை சுற்றி இருக்கிறது. இந்த சூட்சும வட்டம் நம்மிடம் இருப்பதால் நமக்கு எந்த ஒரு நல்ல வாய்ப்புகளோ சந்தர்ப்பங்களோ சூழ்நிலைகளோ நல்லவைகளோ எதுவுமே நமக்கு வராமல் அது தடுக்கப்படுகிறது. அதனால்தான் நமக்கு பிரச்சனைகள் ஏற்படுகிறது, கவலைகள் ஏற்படுகிறது, துன்பங்கள் வருகிறது, கஷ்டங்கள் வருகிறது. பல்வேறு பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுவதற்கு காரணங்கள் அவர்களுடைய அந்த வேதனையுடைய வட்டம்தான். சில குடும்பங்களில் திருமணமாகாமல் இருக்கலாம், சில குடும்பங்களில் குழந்தைகள் இல்லாது இருக்கலாம், சில குடும்பங்களில் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், சில குடும்பங்களில் தொழில் நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகள் நமக்கு இருக்கிறது. இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? ஏன் நமக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கவில்லை என்றால் ஏதோ ஒரு தடை, கண்ணுக்கு தெரியாத ஒரு தடை இருக்கிறது. நமக்கு ஏன் திருமணம் தடை ஏற்படுகிறது, ஏன் சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் வருவதில்லை என்றால் அது கண்ணுக்கு தெரியாத ஒரு தடை இருக்கிறது. இதைதான் நாம் என்ன சொல்றோம், பித்ரு தடை என்று சொல்கிறோம். இதை சரியான முறையில் போக்கிக் கொள்ளாமல் நாம் வேறு யார் யாரையோ போய் அணுகி அவர்கள் சொல்லுகின்ற அந்த வழிமுறைகளை எல்லாம் செய்து, சடங்குகளை செய்து, பரிகாரங்களை செய்து அதிலிருந்து விடுபட முடியாமல் மேலும் மேலும் நாம் அழுத்தத்திற்குள்ளாகிறோம், பிரச்சனைக்குள்ளாகிறோம், கஷ்டத்திற்குள்ளாகிறோம். அங்கே இருக்கின்ற நம்முடைய முன்னோர்கள் நீங்கள் செய்கின்ற பிரார்த்தனை, நீங்கள் செய்கின்ற அந்த வேண்டுதல், நீங்கள் அவர்களை நினைக்கின்ற அந்த நினைப்பு, அவர்களுக்கு நீங்க அன்பு செலுத்துவது, பாராட்டுவது, நன்றி செலுத்துவது, இதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். ஆகா, நம்முடைய பிள்ளைகள் நம்மை மறக்கவில்லை, நினைவிலேயே வைத்திருக்கிறார்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த பிள்ளைகளுக்கு நாம் எந்த ஒரு தீங்கு வர முடியாமல் வராமல் ஒரு தடுப்பு கவசமாக இருந்து பாதுகாப்போம் என்று அவர்கள் மனம் உவந்து வந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா தடைகளும் உங்களை விட்டு விலகி போய்விடும். அப்ப ஏன் நமக்கு வருவதில்லை? நாம் அந்த திதி தருவதில் சரியான முறையை நாம் பயன்படுத்துவதில்லை. என்ன, நீங்கள் கண்ணுக்கு தெரியாத கடவுளை வணங்குகிறீர்கள், அந்த கடவுளை நம்புகிறீர்கள். எத்தனை கடவுள்களை போகிறீர்கள், எத்தனை கடவுளை வணங்குகிறீர்கள், எத்தனை கோயில்களுக்கு போகிறீர்கள். அந்த கடவுள்களை எல்லாம் நீங்கள் பார்த்ததே கிடையாது. ஆனா அங்க போறீங்க, வேண்டுறீங்க, பிரார்த்தனை செய்யறீங்க, எல்லாம் செய்யறீங்கல்ல. ஆனால் கண்ணால் பார்த்த ஒரு கடவுளை நீங்கள் ஏன் வணங்க தயங்குகிறீர்கள்? அதற்கு ஏன் வேறு ஒரு இடைத்தரகரை கூப்பிடுகிறீர்கள்? அந்த இடைத்தரகர் உங்களுக்கும் உங்களுடைய முன்னோருக்கும் எந்த இணைப்பை ஏற்படுத்தி வைக்கிறார்? அந்த இணைப்பை ஏற்படுத்துவதற்கு அவர் சரியான முறையில் செயல்பட முடியுமா? அது நடக்குமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் கூறுகின்ற விவரங்களை வைத்து அவர் ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி அந்த இணைப்பை ஏற்படுத்துவது விலாசம் இல்லாத இடத்திற்கு மெசேஜ் அனுப்புவது போல போய் சேருமா? நிச்சயமாக போய் சேராது. எத்தனை அமாவாசைக்கு உங்களுடைய முன்னோர்களுக்கு திதிகளை தந்திருக்கிறீர்கள். அப்போ உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் விலகி இருக்க வேண்டும் அல்லவா? அப்ப ஏன் விலகல? நீங்கள் செய்கின்ற செயல் தவறான முறையில் இருக்கிறது. அதனால்தான் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளிலிருந்து விலக முடியாமல் அதிலேயே சிக்கி தவிக்கிறீர்கள். ஒரு சிலர் சொல்லுவா, அமாவாசை அன்னைக்கு காக்காவுக்கு சோறு போடு, அமாவாசை அன்னைக்கு பசுவுக்கு அவுத்திக்கீரை கொடு, அமாவாசை அன்னைக்கு நீர்ல இதை போட்டு குளி, அமாவாசை அன்னைக்கு உங்க வீட்டு பீரோல இந்த பொருளை வெய்யி, அமாவாசை அன்னைக்கு இந்த வேற எடுத்தாந்து வெய்யி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு சொல்லுவான். ஆனா ஏதாவது நடைமுறைக்கு வருமா என்றால் எதுவும் வராது.
ஏனென்றால் உங்களுக்கும் உங்களுடைய முன்னோர்களுக்கும் தான் இணைப்பு கிடைக்குமே தவிர வேறு யாராலும் அந்த இணைப்பு ஏற்படுத்த முடியாது. ஏனென்றால் உங்களுக்கும் உங்கள் முன்னோர்களுக்கும் தான் ரத்த சம்பந்தம் இருக்கிறது. இந்த ரத்த சம்பந்தம் தான் உங்களுக்கு அந்த இணைப்பு ஏற்படுத்தி நீங்கள் வேண்டுகின்ற, பிரேயர் செய்கின்ற, நினைக்கின்ற எல்லாம் அவர்களிடம் போய் சேரும். உங்கள் மனம் எண்ணுகின்ற எண்ணங்கள், வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், நினைவுகள் எல்லாம் அவர்களை போய் நூறு சதவிகிதம் சேருகிறது. அதை அவர்கள் கேட்கின்ற போது அடுத்த வினாடியே அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், உங்களுக்கு இருக்கின்ற தடைகளை விலக்குவதற்குண்டான சூழ்நிலைகளை, வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை செய்வதற்கு அவர்கள் தயாராக ஆகிறார்கள். உங்களை சுற்றி இருக்கின்ற எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்களை அவர்கள் உடைத்து விளக்குகிறார்கள். நல்ல வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை கொண்டு வருகிறார்கள். நீங்கள் உங்களுடைய முன்னோர்களினுடைய படங்களின் முன்னால் நீங்கள் ஒரு விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு அவர்களுடைய உருவத்தையே நீங்கள் பார்த்திருந்து அவர்களோடு நேரடியாக பேசுவது போல, வேண்டுவது போல, உங்களுடைய கோரிக்கைகளை வைப்பது போல நீங்கள் இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் நிச்சயமாக உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசியும் அருளும் அரவணைப்பும் கிடைக்கும். இதை விட்டுவிட்டு உங்களுடைய முன்னோர்களுடைய உருவம் தெரியாதவர்களிடம் போய் அவர்களை ஏதோ கூறுகின்ற ஒன்றை நினைத்து கொண்டு நீங்கள் செய்கின்ற எல்லாமே பயன் தருகின்ற செயல்கள் அல்ல. உங்களுடைய மனதிலே உங்களுடைய தந்தையார், உங்களுடைய தாயார் மறைந்து போயிருந்தால் அவர்களுடைய உருவங்கள் உங்களுடைய ஆழ் மனதிலே ஆழமாக பதிவாகியிருக்கும். கண்ணை மூடிக்கொண்டு பார்த்தால் உங்க மனக்கண் முன் அவர்களுடைய உருவங்கள் வந்து நிற்கும். அப்ப அந்த உருவங்களிடம் நீங்கள் வேண்டுதல்களை வையுங்கள், பிரார்த்தனைகளை வையுங்கள், உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை எடுத்து கூறுங்கள், அதிலிருந்து விடுவிக்குமாறு கேளுங்கள். நிச்சயமாக இந்த செயல்கள் உங்களுக்கு பலனை தரும். அவர்களுடைய ஆசியும் அரவணைப்பும் அன்பும் பாதுகாப்பும் எப்போதும் உங்களுக்கு இருக்கும். இது நூறு சதவிகிதம் ஆவி உலக ஆராய்ச்சியாளர்களால் நிரூபிக்கப்பட்ட உண்மைகள் ஆகும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.